அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். மாங்கல்யம் தந்துனானே அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஏசுனே அப்படிங்கிற திருமண பாட்டு எல்லார் காதில் ஒலிக்குமா? எல்லோரும் ஜாதகத்திலையும் அந்த அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறது அட் ப்ரெசன்ட் சிங்கிளாக இருக்கிற நிறையா பேர்த்துக்குள்ள கேள்வி. கை நிறைய காசு இருக்குது, சொத்து பத்து இருக்குது, ஏன் அந்த திருமண பெண் மட்டும் அமைய மாட்டேங்குது? இதுதான் இப்போது எல்லாருடைய கேள்வி. அதாவது திருமணம் ஆகாதவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, வயசு 30க்கு மேலே போயிடுச்சு, மணப்பெண் கூடி வர மாட்டேங்குது. கார் இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, ஆன்சைட்டில் போகக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, ஐடி ஃபீல்டில் தான் இருக்கிறோம், இல்லை சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறோம், நானே மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன், எல்லா வகையிலும் எனக்கு காசு பணம் வருது, பணம் காசு இருக்குது, சொத்து பத்து இருக்குது, ஏன் பொண்ணு பார்த்தா பொண்ணு அமைய மாட்டேங்குது இப்படிங்கிற கேள்வி நிறையா பேர்த்துக்கு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 2, 7 இந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டு சுக்கிரனும் ஆண் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டால் ஜாதகருக்கு திருமணம் என்பது தடை, தாமதம், வருத்தம், வேதனை, விரக்தி இதை கொடுக்கும். ராசி கட்டத்தில் 2ஆம் அதிபதிக்கும் 7ஆம் அதிபதிக்கும் இடம் கொடுத்தவர் அம்சத்தில் 6, 8 இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. ஒரு திருமணம் தடையாகுதுன்னா சும்மா ஆகாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் திருமணத்தை குறிக்கக்கூடிய 2, 7 பாவங்கள் மற்றும் ஆண் ஜாதகத்தில் களத்திரக்காரன் சுக்கிரன் இவர்களுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் நவாம்சத்தில் பாதிக்கப்பட்டாலும் சரி, கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக தான், இழுபறியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கூட மாற்று கருத்தே பட வேணாம். என்னென்னா, அவங்க ஜாதகத்தில் என்ன அமைப்புகள் இருக்கோ அந்த அமைப்புகள் தான் நடக்குது, அதை மீறி எந்த அமைப்புகளும் நடக்காது. ஸோ உங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து கண்டிப்பாக நடக்கலாம். லேட் மேரேஜ் செஞ்சால் தான் சில பேருடைய வாழ்க்கை சரியாக இருக்கும்னா லேட் மேரேஜ் தான் செய்யணும் அப்படிங்கிறதையும் நாம் மறுப்பதற்கில்லை. உங்கள் ஜாதகம்தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை நிச்சயமாக சொல்லும் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்காது. காசு பணமும் கொடுத்து சொத்து பத்தும் கொடுத்து அகம் சார்ந்த வாழ்க்கையும் கொடுத்தா அது உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் கிடைக்கும். ஸோ அமைப்பு இல்லைன்னா அந்த அமைப்பு காலகட்டம் எப்போ வருதோ அது வரைக்கும் நம்ம முயற்சி செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க உங்கள் ஜாதக ரீதியாகத்தான் நடப்பதே தவிர வேறு எந்த வெளிக்காரணியும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளவும். நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்தால் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது என்பதை கண்டறியலாம். நன்றி, வணக்கம்.